இப்பதான் இறங்கி வந்து உக்காந்துருக்கோம்.
அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு. ஓம் நமச்சிவாய சொல்லு, ஓடு, ஓடு. ஓம் நமச்சிவாய சொல்லிட்டு ஓடு. ஓம் நமச்சிவாய சொல்லு.
ஓடு, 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 அப்படியே ஓடு.
ஓம் நமச்சிவாய சொல்லு. சொல்லு. அப்படியே திரும்பு, அப்படியே திரும்பு, அப்படியே திரும்பு. ஓடு, ஓடு, ஓடு. ஓடு, ஓடு. ஓடு, தானே?
இவ்வளவுதான் இருக்கிறேன். அப்புறம் நானும் ஒரு முறை கூட போகல.
பாரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு பையெல்லாம் தூக்கின்னு வரேன் பாரு. அப்படியே போயிடு. வா, எத்தனை விட்டு வா. பேக் இங்கே இருக்கு. மேலே போய்
சாமி, ராஜா.
அப்படியே நிற்க மாட்டீங்களா நீங்கள்? நீ
வாங்க, வாங்க, வாங்க. போங்க, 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 போங்க.
வாங்க. அங்க, அங்க தண்ணி வரல அங்க.
கீழே பாரு, அங்க வந்து பாரு, புடிச்சு தெளிச்சுக்க. போட, கிட்டு. அது தெளிச்சுனா.
வாங்க.
நல்லவா பொன்னம்பலத்தவா சொப்பனமோ எந்த அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்த அப்பன் திருவருள், ஆடிய பாதனே அம்பலவாணனே என் ஆசை கருணையை அழி அறிவேரோ. ஓம் நம சிவாயா.
வேற இந்த.
வந்துடுறேன். இங்க வா, போலாம். அப்புறம் போலாம் வா.
சிரிச்சினே வாங்க. ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க, ரெக்கார்ட் ஆகும். போ, பொறுமையாக போ. ஓம் நமச்சிவாய சொல்லு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
சத்தம் அங்கே பார்த்து பாடு. ஓம் நமச்சிவாய சொல்லு. கை தூக்கு, கை இங்கே இங்கே பாருங்க, இங்கே சொல்லு. ஓம் நமச்சிவாய சொல்லு.
ஓம் நம
ஆனா அவர் இன்னும்
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய சொல்லு.
ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டார்.
ஓம் நம சிவாய.
வேகமா வேகமா சொல்லு.
எங்க சொல்லு? அங்கிள் சொல்றாரு பாரு, வேகமா சொல்லு.
வேகமா சொல்லு.
சத்தமா சொல்லு, ரெக்கார்ட் ஆகிங்குதுல்ல, சொல்லு. போயிச்சினியா?
அப்பனல்லவா, என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா, பொன்னம்பலத்தவா, சப்பனமோ எந்த அப்பன் திருவருள், சப்பனமோ எந்த அப்பன் திருவருள், ஆடிய பாதனே அம்பலவாணனே என் ஆசை கருணையை அறிவேரோ. அம்மா.